இந்த மேடையிலே இந்த அமர்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பரும் பதிப்பாசிரியருமான சந்தியா நடராஜன் அவர்களே, என்னுடன் இந்த அமர்வை பகிர்ந்து கொள்கிற பேச்சாளர்களாக இங்கே அமர்ந்திருக்கின்ற திரு ராமசாமி, திரு பீர் முகமது அவர்களே, இந்த அரங்கம் நண்பர் கலாப்பிரியாவினுடைய பவள விழா கொண்டாட்ட அரங்கம். கலாப்பிரியாவுக்கும் அவருடைய துணைவியாரான சரஸ்வதி அம்மாளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கம் மதிப்பிற்குரிய படைப்பாளுமைகளான வண்ணதாசன், விக்ரமாதித்யன், தமிழ்ச்செல்வன், கோணங்கி, ஆதவன் தீட்சண்யா, மோகனரங்கன், ராஜசுந்தரராஜன் என ஏராளமான கலைஞர்களால் நிறைந்திருக்கின்றது. எண்ணற்ற வாசகர்கள் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே நிறைந்திருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து கொண்டு இந்த உரையை தொடங்குகிறேன். நண்பர் கலாப்ரியா ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ் கவிதை உலகத்திலே இயங்கிக் கொண்டு வருபவர். தனக்கென ஒரு தனியான பாதையை கவிதை எழுதுவதிலே அமைத்து கொண்டு அந்த வழியிலே சீராக சென்று கொண்டிருப்பவர். அவரை பற்றி சொல்வதற்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு பழைய ஞாபகத்தை நான் சொல்லி இந்த உரையை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். டால்ஸ்டாய் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பெயர்தான். அண்ணா கரீனா, போரும் அமைதியும், புத்துயிர்ப்பு போன்ற அவருடைய நாவல்களை நாம் அனைவருமே படித்திருப்போம். ஆனால் அந்த பே பெரிய நாவல்களுக்கு இடையே அவர் குழந்தைகளுக்காக ஏராளமான சிறுகதைகளை எழுதியிருக்கின்றார். ஏறத்தாழ ஒரு எழுபது எண்பது கதைகளுக்கு மேல் அவர் குழந்தைகளுக்காக எழுதியிருக்கிறார். தன்னுடைய பகுதியிலே வசிக்கக்கூடிய குழந்தைகளுக்காகவே அவர் பள்ளிக்கூடம் நடத்தியிருக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்திலே படிக்க வந்த குழந்தைகளுக்காக பாடத்திட்டத்தை வகுத்து அவரே பாடநூல்களையும் எழுதியிருக்கிறார். அந்த வகையிலே அவர் எழுதிய குழந்தை கதைகள் மிக மிக முக்கியமானவை. சமீபத்தில் என்னுடைய புத்தகங்களையெல்லாம் நான் சீர்படுத்தி கொண்டிருக்கிற சமயத்தில் அவருடைய ஒரு பழைய குட்டி கதைகள் தொகுப்பு ஒன்று கிடைத்தது. அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு கதை, அதை சொல்கிறேன் இப்போ, ரொம்ப முக்கியமான ஒரு கதை.
ஒரு ஊரில் ஒரு கழுகு இருக்குது. அந்த கழுகு ஒரு மரத்தினுடைய உச்சியில் கூடு கட்டி இருக்குது. அந்த கூட்டுக்குள்ளே அதனுடைய குஞ்சுகள் அதில் அந்த கூட்டுக்குள்ளே இருக்குது. அந்த குஞ்சுகளுக்கு சாப்பிட கொடுக்கறதுக்காக இரையை தேடி அந்த கழுகு அந்த கூட்டிலிருந்து வெளியில் போகுது. வெளியில் போனால் அதுக்கு வந்து அவ்வளோ சுலபமாக இரை கிடைக்கல. பல இடங்களில் தேடி தேடி அலையுது. ஒரு இடத்துல அதுக்கு ஒரு பெரிய மீன் கிடைக்கிது. அந்த மீனை அது கொத்திக்கிட்டு வருது. பெரிய மீன். அந்த குஞ்சுகளுக்கு அது ஒரு நாள் போதுமான ஒரு உணவு. இந்த மீனை எடுத்துகிட்டு போகலான்னு அதை கொத்திக்கிட்டு பறந்து வருது. அது மேலே பறந்து வர்ற சமயத்தில் இந்த கூடு கட்டி இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே சில சாலை பணியாளர்கள் வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்க. அந்த பணியாளர்கள் வந்து அந்த மேலே பறந்து வரக்கூடிய அந்த கழுகு பார்க்குறாங்க. அந்த கழுகோட வாயில் மீன் இருக்கிறதையும் பார்க்குறாங்க. அந்த மீனை வந்து எப்படியாவது அந்த கழுகுட்டேருந்து தட்டி பறிக்கணும் அப்படின்னு இங்கே கீழே இருக்கிற பணியாளர்கள் நினைக்கிறாங்க. அதை எப்படியோ அந்த கழுகு உணர்ந்துடுது. ஆனால் அந்த மீன் வந்து அந்த குஞ்சுகளுக்கு தான் கொடுக்கணும், அதனால் அது எப்படியாவது நம்ம கூட்டுக்கு நோக்கி போயிடணும் அப்படின்னு அந்த மீனை எடுத்துக்கிட்டு அந்த கூட்டை நோக்கி கழுகு பறந்து போகுது. ஆனால் இவங்க அந்த கழுகு கூட்டை நெருங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக கீழே இருந்து கல் எடுத்து எறிகிறாங்க. அந்த கழுகு எப் அந்த அந்த அடி தாங்காமல் கீழே போடணுன்ட்டு. ஆனால் அந்த அடியை மீறி கூட்டுக்கு போகணும் அப்படின்னு கழுகு போராடிட்டு இருக்கு. ஆனால் ஒரு கட்டத்தில் கழுகு வந்து தோல்வி அடைஞ்சிடுது. கீழேந்து எரிஞ்ச ஒரு பெரிய கல் அந்த கழுகோட கழுத்தில் பட்டுடுது. கழுத்தில் பட்டதால் அது அழகை திறந்துட வேண்டியதாக இருக்குது. திறந்த உடனே அந்த மீன் கீழே விழுந்துடுது. கீழே விழுந்த உடனே அந்த பணியாளர்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு வெற்றி பெருமிதத்தோட அந்த மீனை எடுத்து அங்கேயே சருகுகளை எல்லாம் சேகரித்து அந்த மீனை சுட்டு ஆளுக்கு ஒரு துண்டு சாப்பிட்றாங்க. அங்கே மரத்து மேலே ஒரு கழுகு தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரை கொடுக்க முடியலையேன்ற வேதனையில் அந்த கழுகு மேலே ரொம்ப தவியாக தவிச்சிட்ருக்கு. அந்த கூட் குஞ்சுக்கள் வந்து பசி தாங்கலை, அது ஒரே கீச் கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டுட்ருக்கு. அந்த குஞ்சுகளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு அந்த கழுகுக்கு தெரியல. வெகு தூரம் பறந்து போய் திரும்பி வந்த ஒரு களைப்பு அந்த கழுகுக்கு இருக்கிறதுனால அது உடனே கழுகு பறந்து போகவும் முடியல. அது தன்னால் தன்னுடைய இயலாமையை வந்து குஞ்சுகளுக்கு அது எப்படி தெரியப்படுத்துறது? அது மறுபடியும் அந்த குஞ்சுகளுக்கு சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாக இரு, சும்மா இரு, சத்தம் போடாத சத்தம் போடாதன்னு ஒரு அம்மா குழந்தைகிட்ட சொல்கிற மாதிரி அந்த கழுகு குஞ்சுகளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. சாயங்காலமாகி இந்த பணியாளர்களெல்லாம் கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. அப்போ அந்த இடம் முழுக்க வந்து வெறுமையாக இருக்குது. அப்போ அந்த கழுகு மறுபடியும் பறந்து போகுது. பறந்து போய் மறுபடியும் ஒரு மீனை எடுத்து வருது. அந்த மீனை எடுத்து வரும்பொழுது வர்றதுக்கு முன்னால் அந்த மரத்தடியில் யாராவது மனித நடமாட்டம் இருக்கா அப்படின்னு அது பார்க்குது. அங்கே யாரும் இல்லைங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்ட பிறகு அது தன்னுடைய கூட்டுக்கு வந்து அந்த குஞ்சுகளுக்கு அந்த மீனை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு அது ஊட்டுது. அந்த குஞ்சுகள் அப்போ வந்து அந்த மீனை வந்து இரையாக சாப்பிடுது. இந்த ஒரு காட்சி எனக்கு ரொம்ப மனசுக்கு நமக்கு நமக்கு கழுகுங்கிறனாவே நாம் வந்து பறித்து தின்னக்கூடிய ஒரு ஒரு பிற பிராணியாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு கழுகோட மனசில் இருக்கக்கூடிய ஒரு தாய்மை உணர்ச்சியை ஒரு ரஷ்ய கலைஞன் எழுதியிருக்கிறான் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப மனமலர்ச்சியாக இருந்தது அந்த கதையை படித்த உடனே. ஒரு க அது கழுகாக இருந்தாலும் என்ன, எந்த பறவையாக இருந்தால் என்ன, அம்மா அம்மா தானே. நம்ம அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய எல்லா உணர்ச்சியும் அந்த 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 கழுகுக்கும் இருக்குது. ஒரு கழுகோட ஒரு தாய்மை உணர்ச்சி, அது துடிக்கிற வேகம், அதை நான் அதை மனசுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருக்கேன். அசை போட்டுகிட்டே இருக்கும்பொழுது தான் எனக்கு சட்டுன்னு ஒரு ஒரு வரி, ஒரு பல வருஷங்களுக்கு முன்னால், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் படித்த ஒரு கவிதை ஒன்று ஞாபகம் வந்தது. அந்தி கருக்களிலே இந்த திசையறியாத பெண் பறவை தன் கூட்டுக்காய் தன் குஞ்சுக்காய் அலைமோதி திரிகிறது அப்படின்னு ஒரு ஒரு அஞ்சு வரி ஒரு கவிதை. நம்ம நண்பர் கலாப்ரியா எழுதின ஒரு கவிதை. அதுவும் தன்னுடைய கூட்டை போய் அடையணும், தன்னுடைய குஞ்சுகளுக்கு உணவை கொடுக்கணுங்கிற தவியாக தவிக்கக்கூடிய ஒரு பறவை, அந்த தாய் பறவை தன்னுடைய திசையை மறந்து எங்கோ அது அலைஞ்சிக்கிட்டே திரியுது அப்படின்னு ஒரு ஒரு கவிதையை அது எவ் அந்த படித்தப்போ எனக்கு எந்த மாதிரியான ஒரு உணர்வு எழுச்சி. நான் அப்போ காலேஜ் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க ஒரு இளைஞன், அந்த சமயத்தில் எந்த உணர்வெழுச்சி எனக்கு இருந்ததோ அதே உணர்வெழுச்சி ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கவிதையை படிக்கும்போதும் அதே உணர்வெழுச்சி குறையாமல் இருந்தது. காரணம், அதில் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு தாய்மை உணர்ச்சி. நான் டால்ஸ்டாயை படி டால்ஸ்டாயினுடைய கழுகு கதையை படிக்கும்போது அதே அடைந்த அதே உணர்ச்சியை தான் கலாப்பிரியானுடைய இந்த குருவியோட உணர்ச்சியை படிக்கும்போது அடைய முடியுது. நண்பர்களே, கவிதையினுடைய வழி அதுதான். கவிதை எப்பவுமே ஒரு பொருள் குறித்ததானது அல்ல. ஒரு பொருள் ஒரு படம் காட்டி படத்தில் இடம் காட்டி பொருள் எழுதுக அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. நீங்கள் ஒன்றை காட்டும்போது இன்னும் ஒன்று உங்களுக்கு புரிகிறது. அந்த இன்னும் ஒன்று புரிகிறது வைக்கிறது தான் கவிதையினுடைய ஒரு சூட்சுமம்.
அது அதுதான் உங்களுக்கு யாப்புடைத்து பெருகுகின்ற ஒரு புது கவிதையினுடைய புதிய ஒரு வழியாக அமைந்தது. அப்படி ஒரு புதிய வாசல் திறந்து ஏராளமான கவிஞர்கள் நமக்கு கிடைச்சாங்க. பாரதியார் அதில் முதல்ல தொடங்கி வைக்கிறார். அந்த உடைத்து ஒரு பெரிய ஒரு வடிவத்தை, உரைநடை கவிதை வடிவத்தையும் வசன கவிதை வடிவத்தையும் அவர் ஆரம்பித்து வைக்கிறார். அவர் அவர் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து இருந்த அறிவினுடைய ஆற்றலுடைய விளைவாக ஜப்பானுடைய ஒரு ஹைக்கூ கவிதையை அவர் மொழிபெயர்க்கிறார். இயோன் குச்சி அப்படிங்கிற ஒரு ஒரு கவிஞருடைய ஒரு கவிதையை அவர் தமிழில் மொழிபெயர்க்கிறார். எப்படி அவருக்கு ஜென் கவிதையினுடைய வடிவம் அவருக்கு கிடைச்சது, அவர் எப்படி அதை போய் அடைஞ்சாருங்கிறது ஒரு பெரிய புதிர் தான். ஆனால் தமிழுக்கு வந்து அது அது ஒரு மிக முக்கியமான ஒரு வரவு. ஜென் கவிதையினுடைய ஒரு பெரிய ஆற்றல் என்னன்னா, அது ஒரு காட்சியை நமக்கு முன்வைக்குது. எந்த அர்த்தமும் கொடுக்கல, ஆனால் அதை படிக்கும் பொழுது நமக்கு நூறாயிரம் அர்த்தங்கள் நமக்கு அது வரும். அந்த நூறாயிரம் அர்த்தங்களை வரக்கூடிய ஒரு மூணு வரி கவிதையை எழுதக்கூடியது தான் ஹைக்கூ கவிதையினுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை வந்து தமிழுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய வாசலை திறந்து வைக்கிறது தான் பாரதியாருடைய மிகப்பெரிய பங்களிப்பு நான் சொல்லுவேன். அது அதனுடைய வழியாக தான் நவீன கவிதை பல நூ பல நூறு வாசல்களை நோக்கி போகக்கூடிய கவிதைகளையும் கவிஞர் பச அதை அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்களாக கவிஞர்களையும் அது உருவாக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். பாஷோ அப்படின்னு ஒரு கவிஞர், அந்த கவிஞர் ஒரு கவிதை எழுதியிருக்கார். இலையற்ற மரக்கிளையிலே ஜாக்கிரதையாய் துளிர்க்கிறது மாலை சூரியனை காணும் காகம் அப்படின்னு ஒரு மூணே மூணு வரி கவிதை. இலையற்ற மரக்கிளை அப்படிங்கிறது ஒரு வரி. அது ஒரு ஒரு வெட்ட வெளி, ஏகாந்தமான ஒரு இடம், ஆள் மனித மனித நடமாட்டமே இல்லை, முழுக்க முழுக்க ஒரு இரவும் பகலும் மாறி மாறி கவிகின்ற ஒரு சூழல். அந்த சூழலில் இலையே இல்லாத ஒரு மரம், அது அந்த ஒரு பெரிய காட்சியை உங்களுக்கு அந்த ஒரு வரி அது கொடுக்குது. ஜாக்கிரதையாய் துளிர்க்கிறது அப்படின்னு ஒரு கவிதையை ஒரு வரியை போடுறார். அதுக்கு அடுத்து அந்தி சூரியனை காணும் கா காகம் அப்படிங்கிறார். ஒரு அந்த இடத்துல ஒரு காகம் வருது. அந்த காகத்துக்கு வந்து அது காகம் ஒரு இலையாக துளிர்க்கிறதுன்னு போடுறாரு. அந்த காகம் அந்த இலையில வந்து அந்த மரக்கிளையில வந்து உட்காருது. அந்த கிளைக்கு பின்னால் தான் சூரியன் அடங்க போகுது. இது இது ஒரு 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 நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏராளமான நாழிகையில் ஒரே ஒரு கணம் அந்த அஸ்தமன சூரியன் அமர்கிற இடம். அந்த நேரத்தில் அப்படி ஆயிரக்கணக்கான கணங்களில் ஒரு கணத்தில் ஒரு காகம் அந்த கிளையில் வந்து உட்காருது. அப்போ அந்த கிளையில் அந்த காகம் உட்கார்றது ஒரு இலை துளிர்ப்பது போல இருக்கிறது. ஒரு உயிர், காகம் வந்து ஒரு உயிர்.
உங்களுக்கு மரம் வந்து ஒரு உயிர், அந்த உயிர் மேலே இன்னொரு உயிர் வந்து உட்காரும் பொழுது அது துளிர்க்கிறது அப்படிங்கிற பாஷோ சொல்கிறார். இப்படி அது இது எதுவுமே வந்து அவர் அது இதை உணர்த்துதுன்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த மூணு வரியை எழுதுறதன் வழியாக நமக்கு நம்ம நம்ம மனசுக்குள்ள அந்த ஒரு சித்திரத்தையும் எண்ணங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. அப்படி ஒரு ஒரு கவிஞன் அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை தான் நமக்கு முன்வைக்கிறான். அவன் கண்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்க ரொம்ப ஒரு அரிய தருணம். அந்த தருணத்தை அவன் ஒரு கவிதைக்குள்ளே வைக்கும் பொழுது அவனே நினைத்து பார்க்க முடியாத பல நூறு அர்த்தங்களை அந்த கவிதை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கும். ஒரு வாசிக்கிறவன் அவனுடைய வாசிக்கிற மனநிலைக்கு ஏற்றபடி இல்லை அவனுடைய வாசிப்பு அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு சொல்லும் ஒரு ஒரு பொருளை கொடுக்கக்கூடியதாக மாறும். இந்த புதுக்கவிதையினுடைய மிகப்பெரிய ஆற்றலே அப்படிப்பட்ட வழி, அப்படிப்பட்ட பாதை. அதான் புது கவிஞர்கள் எப்பொழுதுமே இந்த தனி வழி பயணிதான். ஒவ்வொருவருக்கும் ஒரு வழி இருக்கிறது, அந்த வழியில தான் அவர்கள் பயணம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி ஒரு வெற்றிகரமாக கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த கவிதை உலகத்திலே தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய நண்பர் கலாப்ரியா. அவருடைய ஒரு அவருடைய மொத்த கவிதை தொகுப்புகளை நம்ம எடுத்து பார்த்தா ஒரு நூறு சித்திரங்களை என்னால் அதிலேருந்து எடுத்து கொடுக்க முடியும். ஒரு அபூர்வமான தருணங்கள். இந்த அரிய தருணங்கள் வழியாக திரும்ப திரும்ப நாம் அதை காட்சிப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது பல நூறு கற்பனைகள் நமக்குள்ளே பெருகுகிற வகையிலே அவருடைய கவிதைகள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அந்த வ அந்த வகையிலே ஒரு தனக்கென ஒரு தனி வழியை அமைத்து கொண்டு தொடர்ந்து பயணம் செய்கிற கலாப்பிரியாவுக்கு இந்த பவள விழா நாளிலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கலாப்பிரியா அவர்களுக்கும் சரஸ்வதி அம்மாளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.